அம்புலிமாமா இராமாயணம் பதினேழாம் பகுதி. ஆரண்யகாண்டம் ஆரம்பம். ராமன் சீதை லக்ஷ்மணன் உடன் மிகுந்த பயங்கரமான தண்டகாரண்யத்தில் நுழைந்தான். அரண்யத்தின் எல்லையிலேயே முனிவர்களின் ஆசிரமங்கள் இருந்தன. ஆசிரமங்கள் உள்ள பகுதி அழகாகவும் வாழ்வதற்குத் தகுந்ததாகவும் இருந்தது. அங்கிருந்த முனிவர்கள் சீதை, ராம, லக்ஷ்மணர்களுக்கு சிறந்த விருந்தோம்பல் செய்து, ராமா, அரசன் தீயவர்களை தண்டிப்பவன் என்பதால் மக்களுக்கு தந்தையைப் போன்றவன். நாங்கள் உன் அரசாட்சிக்குள் இருக்கிறோம். நீ நகரத்தில் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் எங்களுக்கு நீயே அரசன். எனவே எப்போதும் நீயே எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார்கள். ராமன் அந்த ஆசிரமங்களில் இரவு தங்கிவிட்டு காலை விடிந்ததும் சீதை, லக்ஷ்மணன் உடன் மக்கள் இல்லாத கொடிய அரண்யத்துக்குள் நுழைந்தான். அந்த பயங்கர காட்டில் அழகு என்பதே இல்லை. எங்கு பார்த்தாலும் அச்சமூட்டும் காட்சிகளே. மரங்கள் சிதறிக் குலுங்கியவையாக இருந்தன. நீர்த் தடாகங்கள் அருவருப்பை ஏற்படுத்தின. அனைத்து வகையான கொடிய மிருகங்களும் அந்த காட்டில் அலைந்து கொண்டிருந்தன. வழியற்ற அந்த காட்டில் அவர்கள் நடந்து செல்லும்போது அவர்களுக்கு ஒரு ராட்சசன் எதிர்பட்டான். அவன் மிக உயரமாக இருந்தான். பெரிய வாய், பெரிய வயிறு, பார்த்தாலே வெறுப்பு தோன்றும் தோற்றம். அவன் கையில் ஒரு பெரிய சூலம் இருந்தது. அதன் மீது சிங்கம், புலி, ஓநாய், மான், யானை ஆகியவற்றின் தலைகள் குத்தி வைக்கப்பட்டிருந்தன. அந்த ராட்சசன் சீதை, ராம, லக்ஷ்மணர்களை பார்த்தவுடனே மரணதேவனான யமன் போல பாய்ந்து வந்து சீதையை எளிதாக தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு, உங்கள் ஆயுள் முடிந்து இந்த காட்டுக்குள் வந்தது போல் தெரிகிறது. நீங்கள் முனிவர் வேடம் அணிந்திருக்கிறீர்கள். அப்படியிருக்க உங்களுடன் இந்த பெண் ஏன் இருக்கிறாள்? இவளை நான் மணந்து கொள்வேன். முனிவர்களை உண்பது எனக்கு வழக்கம். ஆகையால் உங்களை கொன்று உங்கள் இரத்தத்தை பருகுவேன் என்றான். ராட்சசனின் மடியில் சிக்கி துடித்துக் கொண்டிருந்த சீதையை பார்த்தவுடனே ராமனுக்கு துக்கம் பொங்கி குரல் அடங்கிப் போனது. அவன் லக்ஷ்மணனை நோக்கி, கைகேயி என்ன நோக்கத்துடன் என்னை காட்டுக்கு அனுப்பினாளோ அந்த நோக்கம் சிறிது சிறிதாக நிறைவேறுகிறது. லக்ஷ்மணனா, தந்தை இறந்தாலும் அரசை இழந்தாலும் வராத துன்பம் இந்த பாதகன் சீதையை தொடுவதால் எனக்கு ஏற்பட்டுள்ளது என்று கண்ணீர் சிந்தியவாறு சொன்னான். ராமனின் துக்கத்தை பார்த்த லக்ஷ்மணனுக்கு கட்டுக்கடங்காத கோபம் எழுந்தது. நான் பக்கத்தில் இருக்கும்போது இப்படி அழுவது ஏன்? ஒரே அம்பால் இவனின் உயிரை எடுப்பேன் என்று ராமனிடம் சொல்லிவிட்டு ராட்சசனை நோக்கி கேலியாக, ஓய், இந்த காட்டில் சுகமாகச் சுற்றித் திரியும் நீ யார் என்றான். கேள்வி கேட்பவன் நான், பதில் சொல்ல வேண்டியது நீங்கள். இந்த பக்கம் எங்கே செல்கிறீர்கள் என்றான் ராட்சசன். நாங்கள் சத்திரியர்கள், நல்ல ஒழுக்கம் உடையவர்கள், வனவாசம் செய்கிறோம். உன் விஷயத்தைச் சொல் என்றான் ராமன். என் விஷயத்தைச் சொல்கிறேன், கேள். என் தந்தை ஜெயன், தாய் சதஹரத. என் பெயர் விராதன். பிரம்மனை நோக்கி கடும் தவம் செய்து எந்த ஆயுதத்தாலும் இறக்கமாட்டேன் என்ற வரத்தை பெற்றேன். ஆகையால் அந்த பெண்ணின் மீது ஆசையை விட்டுவிட்டு ஓடிப் பிழைத்துக் கொள்ளுங்கள்.
உங்கள் உயிரை எடுத்தால் எனக்கு என்ன பயன் என்றான் ராட்சசன். ராமனின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. தீயவனே, பிறர் மனைவியை அபகரிப்பாயா? உன் காலம் முடிந்தது என்று சொல்லி அவன் வில்லை நாணேற்றி ஏழு கடினமான அம்புகளை ராட்சசனின் உடலில் பாயச் செய்தான். விராதன் கேலியாகச் சிரித்துக்கொண்டு சீதையை கீழே இறக்கிவிட்டு ஒருமுறை உடலை அசைத்தவுடனே ஏழு அம்புகளும் அவன் உடலிலிருந்து வெளியில் வந்து தரையில் விழுந்தன. அவன் கோபத்துடன் சூலத்தை உயர்த்தி ராம லக்ஷ்மணர்களை நோக்கி வந்தான். ராமன் இரண்டு அம்புகளால் அந்த சூலத்தை துண்டித்தான். ஆனால் விராதன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்களை பிடிக்க முயன்றான். ராம லக்ஷ்மணர்கள் வாள்களை வீசி அவனை பலமுறை குத்தினார்கள். அவற்றையும் கவனிக்காமல் அவன் இருவரையும் எளிதாக தன் இரு தோள்களிலும் தூக்கிக் கொண்டு காட்டுக்குள் சென்று கொண்டிருந்தான். இவன் நம்மை எங்கே கொண்டு செல்கிறான் என்று பார்ப்போம் என்று ராமன் லக்ஷ்மணனிடம் சொன்னான். ஆனால் சீதை அவன் கைகளை பிடித்துக்கொண்டு பயங்கர அலறலுடன், ஐயோ, இந்த ராட்சசன் ராம லக்ஷ்மணர்களை எடுத்துச் செல்கிறான். என்னை ஓநாய்களோ புலிகளோ விழுங்கிவிடும். ஓ ராட்சசனே, உனக்கு வணங்குகிறேன். அவர்களை விட்டுவிட்டு என்னை எடுத்துச் செல் என்று கதறினாள். சீதையின் அந்த ஆற்றல் நிறைந்த அழுகுரலை கேட்டவுடனே ராம லக்ஷ்மணர்கள் ஒன்று கூடி தங்கள் கைகளில் இருந்த வாள்களால் விராதனின் இரு தோள்களையும் வெட்டி வீழ்த்தினார்கள். அவன் ஒரு மலை சரிவது போல கீழே விழுந்தான். வீழ்ந்த அந்த ராட்சசனை ராம லக்ஷ்மணர்கள் குத்துகளாலும் முழங்கால்களாலும் தாக்கி எலும்பே மிஞ்சாதபடி நசுக்கினார்கள். அப்போதும் அவன் உயிர் போகவில்லை. விராதன் அசையாமல் இருக்க அவன் கழுத்தின் மீது கால் வைத்து அழுத்தி, ராமன் லக்ஷ்மணனா, இவனை இப்படியே புதைத்து விடுவோம். ஒரு பெரிய குழி தோண்டு என்றான். லக்ஷ்மணன் அவன் அருகிலேயே ஒரு குழி தோண்டினான். ராம லக்ஷ்மணர்கள் அவனை வலுக்கட்டாயமாக அந்த குழிக்குள் தள்ளினார்கள். குழிக்குள் விழும்போது அவன் எழுப்பிய பயங்கர அலறலால் முழு காடும் அதிர்ந்தது. பின்பு அவர்கள் அந்த குழியை கற்களால் மூடினார்கள். ராமன் சீதையை அணைத்துக் கொண்டு தைரியம் சொல்லி லக்ஷ்மணனை நோக்கி, நாம் இத்தகைய காட்டுக்கு பழகியவர்கள் அல்ல. ஆகையால் இங்கே தங்குவது நல்லதல்ல. விரைவாக சரபங்க மகாமுனியின் ஆசிரமத்துக்குச் செல்வோம் என்றான். அவர்கள் சரபங்க மகாமுனியின் ஆசிரமத்தை அணுகிக் கொண்டிருந்தபோது ராமனுக்கு ஒரு விசித்திரமான காட்சி தெரிந்தது. பூமியிலிருந்து உயரமாக ஒரு ஒளிமிகுந்த ரதம் தோன்றியது. அதற்கு பச்சை நிற குதிரைகள் கட்டப்பட்டிருந்தன. சூரியனைப் போல ஒளிரும் ஒரு மகாபுருஷன் பொலிவான ஆபரணங்களும் தூய ஆடைகளும் அணிந்து பூமியைத் தொடாமல் ஆசிரமம் நோக்கிச் செல்வது தெரிந்தது. அவருடன் அவரைப் போன்ற பலரும் பரிவாரமாக இருந்தனர். அனைவரும் இருபத்தைந்து வயது தோற்றமுடையவர்களாக இருந்தனர். ராமன் அந்த காட்சியை லக்ஷ்மணனுக்கு காட்டி, லக்ஷ்மணனா, அது தேவேந்திரனைப் போல தெரிகிறது. நான் சென்று விசாரித்து வருகிறேன். நீயும் சீதையும் இங்கேயே இருங்கள் என்று சொல்லி சரபங்க ஆசிரமம் நோக்கி சென்றான். அங்கு வந்தவர் உண்மையிலேயே தேவேந்திரனே. சரபங்க மகாமுனியை பிரம்மலோகத்துக்கு அழைத்துச் செல்ல அவர் தன் ரதத்தில் நேரடியாக வந்திருந்தார். ராமன் தன்னை சந்திக்க வருவதை அறிந்த இந்திரன் சரபங்கரை நோக்கி, ராமன் என்னை சந்திக்க வருகிறான். அவனால் ஒரு மாபெரும் காரியம் நடைபெற வேண்டும்.
அது நிறைவேறும் வரை அவனுக்கு காணப்படுவது எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தன் ரதத்தில் ஏறி திரும்பிச் சென்றான். தன் முயற்சி பயனின்றி போனதால் ராமன் சீதை லக்ஷ்மணர்களுடன் சரபங்கரிடம் வந்து வணங்கினான். அப்பொழுதே சரபங்கர் அக்கினி பிரவேசம் செய்ய தேவையான ஏற்பாடுகளை செய்து வைத்திருந்தார். ராமன் தேவேந்திரனை பற்றி கேட்டபோது அவர், ஆம், என் தவவலிமையால் நான் பிரம்மலோகத்தை அடைந்துள்ளேன். என்னை அழைத்துச் செல்ல இந்திரன் வந்தான். நீ என்னை காண வருகிறாய் என்பதை அறிந்து உன்னை பார்த்துவிட்டு செல்ல நினைத்தேன். நான் அடைந்த பிரம்மலோகமும் ஸ்வர்கலோகமும் உனக்கு தானமாக அளிக்கிறேன், பெற்றுக்கொள் என்றார். சுவாமி, எனக்கு தேவையான லோகங்களை நான் எனக்கே சம்பாதித்துக் கொள்வேன். தற்போது இந்த காட்டில் வாழ்வதற்கு தகுந்த இடம் எது என்பதை மட்டும் சொல்லுங்கள் என்று ராமன் கூறினான். இந்த நதியை தொடர்ந்து சென்றால் சுதீக்ஷ்ண மகாமுனியின் ஆசிரமம் வரும். அவர் உனக்கு தகுந்த இடத்தைச் சொல்லுவார். பாம்பு தன் தோலை விட்டு நீங்குவது போல நான் இந்த உடலை விட்டு நீங்குவதை பார்த்துவிட்டு பிறகு செல்லுங்கள் என்று சொல்லி சரபங்க மகாமுனி அக்கினியில் நெய் ஊற்றி அதில் நுழைந்தார். அவருடைய உடல் எலும்புகளுடன் எரிந்து முடிந்த பின் இருபத்தைந்து வயது தோற்றமுடைய தெய்வீக உடலுடன் அவர் அக்கினியிலிருந்து வெளிப்பட்டதை பார்த்து சீதை, ராம, லக்ஷ்மணர்கள் மெய்மறந்தார்கள். சரபங்கரின் உடல் முடிந்ததும் ஆசிரமத்தில் இருந்த முனிவர்கள் அனைவரும் ராமனிடம் வந்து, ராமா, பம்பைத்துறை, சித்திரகூடம், மந்தாகினி கரையோரங்களில் வாழும் முனிவர்களை ராட்சசர்கள் சொல்ல முடியாத கொடுமைகளால் துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் கொன்ற முனிவர்களின் உடல்கள் எப்படி கிடக்கின்றன என்பதை பாருங்கள். இந்த கொடிய ராட்சசர்களிடமிருந்து முனிவர்களை நீயே காப்பாற்ற வேண்டும் என்றார்கள். நான் வனவாசம் வந்தது தந்தையின் ஆணையை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே என்று நினைத்தேன். இப்போது உங்கள் காரணமாக எனக்கு இன்னொரு நன்மையும் கிடைத்தது. நான் நிச்சயமாக ராட்சசர்களிடமிருந்து முனிவர்களை காப்பாற்றுவேன் என்று ராமன் சொன்னான். ராமன் சுதீக்ஷ்ணரின் ஆசிரமத்துக்கு புறப்பட்டபோது வைகாசனர் முதலியோர் அவனுடன் சென்றார்கள். அவர்கள் பல நதிகளை தாண்டி ஒரு மலையோர காட்டுக்குள் நுழைந்தார்கள். அந்த காட்டில்தான் சுதீக்ஷ்ண மகாமுனியின் ஆசிரமம் இருந்தது. ராமன் தன் பெயரைச் சொல்லி வணங்கியவுடன் சுதீக்ஷ்ணர் அவனை இறுக அணைத்து, ராமா, நீ சித்திரகூடம் வந்ததிலிருந்து உன் செய்திகளை கேட்டு வருகிறேன். நான் மிகுந்த தவம் செய்துள்ளேன். அதன் பலனை முழுவதும் உனக்குத் தருகிறேன். சீதை லக்ஷ்மணர்களுடன் அனைத்து லோகங்களையும் அனுபவி என்றார். சுவாமி, லோகங்களை நான் எனக்கே சம்பாதித்துக் கொள்வேன். இந்த காட்டில் வாழ்வதற்கு தகுந்த இடம் இருந்தால் அதை கூறினால் போதும் என்று ராமன் பதிலளித்தான். விரும்பினால் இந்த ஆசிரமத்திலேயே தங்கலாம். இங்கே மிருகங்களின் தொல்லை தவிர வேறு எந்த துன்பமும் இல்லை என்று சுதீக்ஷ்ணர் கூறினார். நான் தவறுதலாக ஆசிரம மிருகங்களை கொன்றுவிட்டால் உங்களுக்கு கோபம் வரலாம். ஆகையால் இந்த ஆசிரமம் எனக்கு வேண்டாம் என்று ராமன் சொன்னான். சீதை, ராம, லக்ஷ்மணர்கள் அந்த இரவை அங்கே மகிழ்ச்சியாக கழித்தார்கள். அடுத்த நாள் காலை ராமன் காலக்கிரமங்களை முடித்து சுதீக்ஷ்ணரை நோக்கி, சுவாமி, என்னுடன் வந்த முனிவர்கள் அவசரப்படுகிறார்கள். எங்களுக்கு விடை அளியுங்கள் என்றான். சீதை ராம லக்ஷ்மணர்களின் ஆயுதங்களை கொண்டு வந்து கொடுத்தாள். பாதையில் சீதை ராமனை நோக்கி, இந்த உலகில் மூன்று மாபெரும் பாவங்கள் உள்ளன. பொய் பேசுதல், பிறர் மனைவியை விரும்புதல், காரணமற்ற பகை. இவற்றில் காரணமற்ற பகை மிக கொடியது.
முதல் இரண்டு பாவங்களும் உன்னை தொடாது என்பதை நான் அறிவேன். ஆனால் நமக்கு எந்த தீங்கும் செய்யாத ராட்சசர்களை நீ ஏன் கொல்ல வேண்டும்? அவர்களை கொல்வதாக முனிவர்களுக்கு ஏன் வாக்குறுதி அளிக்க வேண்டும்? ஆயுதங்களை உடன் வைத்திருப்பதே ஒரு தீங்கு. முன்பு ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தபோது அவரின் தவத்தைச் சிதைக்க இந்திரன் ஒரு சிப்பாய் வடிவில் வந்து தன் வாளை பாதுகாப்பாக வைத்திருக்கச் சொல்லி பிறகு வந்து எடுத்துக்கொள்வதாக கூறினான். அந்த முனிவர் அந்த வாளை காப்பாற்றுவதற்காக உடன் வைத்துக்கொண்டு நடந்தபோது ஆரம்பத்தில் பழங்களையும் கனிகளையும் வெட்டினான். பின்பின் அவனது மனம் வன்முறையின் பக்கம் மாறி இறுதியில் இறந்து நரகத்தை அடைந்தான். ஆகையால் குறைந்தது இந்த வனவாச காலத்திலாவது ஆயுதங்களை விட்டு தவம் செய்வோம். அயோத்திக்கு திரும்பிய பின் சத்திரிய தர்மத்தை பின்பற்றலாம். இது கட்டளை அல்ல, ஒரு ஆலோசனை மட்டுமே என்றாள். ராமன் சீதையை நோக்கி, அந்த முனிவர்கள் மிகவும் வேண்டி கேட்டபோது அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி ராட்சசர்களை கொன்று அவர்களின் தவம் தடையின்றி நடைபெறச் செய்வேன் என்று வாக்குறுதி அளித்தேன். உன்னையும் லக்ஷ்மணனையும் என் உயிரையும் கூட விட்டு விடுவேன். ஆனால் எடுத்த பிரதிஞ்ஞையை ஒருபோதும் விடமாட்டேன் என்றான். அம்புலிமாமா இராமாயணம் பதினேழாம் பகுதி நிறைவு. இப்போதைக்கு ஸ்வஸ்தி.